சம்மர் சீசன் வந்தாலே டெய்லி காலையில் பழைய சாதம் தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். அதுக்கு சின்ன வெங்காயமும் இதுவும் தொட்டு சாப்பிடுவோம். இது என்னென்னா ஒன்றுமே இல்லைங்க, நார்த்தங்காய் இருக்குல்ல, அதோட இலை தாங்க. இந்த பொடி தொட்டு சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மரத்தில் இருந்து நார்த்தங்காய் இலை எல்லாத்தையுமே பறித்து அதில் உள்ள நரம்பு எல்லாத்தையுமே நீங்கள் நீக்கிடுங்க. வெறும் இலைகளை மட்டும் நல்லா நிழலில் காய வச்சு மிக்ஸி ஜார் இருக்குல்ல, அதில் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கட்டி இருக்குல்ல, அதை வந்து நல்லா உடச்சி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தூள் கூட ஓகே தாங்க. காரத்துக்கு காய்ந்த மிளகாய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட சுவைக்காக கல் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா நம்மளோட நார்த்தங்காய் இலை பொடி தயார்.
நம்ம முன்னோர்கள் காய் பழங்களை தவிர இலைகளை கூட நிறைய மருத்துவ குணத்தை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதில் ஃபைபர் நிறைய இருக்குங்க. குடல் வயிறு சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே சரியாகும். கால்சியம், மெக்னீசியம், அயன் கூட இருக்குது. எலும்புகளை ரொம்பவே பலப்படுத்துங்க. இது நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.